அது என்ன துதியின் ஆடை? துதிக்குன்னு ஒரு ஆடை இருக்கா? நம்ம தான் வெள்ளை சட்டையும் கூட போடுறதில்லை. இப்போ எந்த கலர் வேணாலும் போட்டாலும் ஆராதிச்சா ஆண்டவர் வந்தா போதும்னு வந்துட்டோமே. அது என்ன துதியின் ஆடைன்னா, ஆண்டவருடைய சமூகத்துக்கு வர்றதுக்கு, ஆண்டவரை ஆராதிக்கிறதுக்கு, ஆண்டவரை தொழுது கொள்றதுக்கு we need a preparation. அப்படின்னா என்ன? வீட்டில் எழுந்து குளிச்சு பவுடர் போட்டு தலை சீவி சாரி கட்டிட்டு வர்றதா? Not only that, மனசை நான் ப்ரிப்பேர் பண்ணணும். எதுக்கு? ஆமா, ஆண்டவரை தொழுது கொள்றதுக்கு, ஆராதிக்கிறதுக்கு I have to prepare myself. இது வெளிப்புறமான கிளம்புறதை நான் சொல்லலை, மைண்டை நான் செட் பண்ணணும். எதுக்கு கிளம்பும் போதே கர்ச்சிப்பு எடுத்துக்கிறது? எதுக்கு? ஆண்டவர் சமூகத்துல போய் அழுது மூக்கெல்லாம் சிந்துறதுக்கு. நான் என்ன நோக்கத்திற்காக ஆண்டவர் சமூகத்துக்கு வர்றேன்? What God wants me to be in His kingdom. அவரோட ராஜ்யத்துல நான் எப்படி இருக்கணும்னு அவர் என்ன சித்தம் வச்சிருக்கிறார், எனக்கு என்ன விருப்பம் இருக்கு, ஆண்டவர் என்ன இஷ்டம் அப்படின்னு என்னை நானே ஆயத்தப்படுத்தி கொள்ளணும். தாவீதுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. அவர் காலையில ஏஞ்சிருவார். ஏஞ்சிட்டு சும்மா இருக்க மாட்டாரு. வீணையே விழி, சுரமண்டலமே எழுந்துரு, வேலைக்காரங்கெல்லாம் வாங்க, ஆடுறவங்க பாடுறவங்க எல்லாரும் வாங்க. எதுக்கு? துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்தும் மறந்திருப்போம், துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் மறந்திருப்போம். ஓகே, துதியின் ஆடைன்றது என்னன்னா வெளிப்புறமான வஸ்திரம் அல்ல, என் இருதயத்தை நான் ஆராதிக்கணும், ஆயத்தமாகணும், அப்படி மண்டையில ஒரு ப்ரிப்பரேஷன் எனக்கு வேணும். ஆனா நமக்கு என்ன மைண்டு செட் இருக்கு? அழுது புலம்பி ஆண்டவருடைய பாதத்தை நான் கண்ணீரால நனைக்க போறேன். That's okay. எப்ப பார்த்தாலும் அழுகு மூஞ்சியா இருந்தா என்ன ஆகும் தெரியுமா? நாங்க ஒரு இடத்துல கூட்டத்துக்கு போயிருந்தோம். கொயர்ல ஒரு அக்கா நின்று பாடினாங்க. ரொம்ப அழகா பாடினாங்க, அழகா இருந்தாங்க பாக்குறதுக்கு. வந்து எங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறதுக்கு பணிவிடெல்லாம் செஞ்சாங்க. கொஞ்சம் பழகினவுடனே, அக்கா உங்க பேர் என்ன? என் பேர் புலம்பல் செல்வின்னாங்க. இப்படி கூடவா பேர் வைப்பாங்க? ஏன்க்கா உங்களுக்கு வந்து இப்படி ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க? இல்லை, எங்க சர்ச்சில் நிறைய செல்வி இருக்கிறாங்க, நான் எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த புலம்புமே அந்த செல்வி புலம்பல் செல்வின்னு எங்க பாஸ்டர் பேர் வச்சுட்டாரு. ரொம்ப புலம்புனீங்கன்னா என்ன பேர் வரும்? அழுகு மூஞ்சின்னு பேர் வந்துடும். அப்போ ஆண்டவர் சமூகத்துல எப்ப பார்த்தாலும் அழுகு மூஞ்சி மாதிரி அழுகிறது இருக்கட்டும், ஆனந்தமா நான் எப்ப ஆண்டவர் ஆராதிக்க போறேன்? ஆனந்த பலி ஆனந்த பலின்னு ஒரு பாட்டு பாடுவோம்ல, அது எப்படி பலி ஆகும்? பலின்னா வலிக்கணும், அப்படித்தானே? முழங்கால் போடுறது ஒரு பலி, சர்வாங்க தகன பலி. துண்டிச்சா வலிக்கும். பலின்னா வலி. நம்ம எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும். யாருக்காச்சும் அழுக பிடிக்குமா? நம்ம எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கிறதுனா பிடிக்கும். ஆனந்தம் எப்படி பலி ஆக முடியும்?
அழுகணும்னு நான் மைண்டு செட் பண்ணிக்கிட்டு வர்றேன். துக்க வீட்டில் இருக்கிறவங்கள சிரி சிரின்னா மென்டல் டார்ச்சரா இருக்காது. ஆனா என்னோட துக்கம் கவலை எல்லாத்தையும் மறந்து மூட்டை கட்டி ஒரு பக்கம் வச்சுட்டு, இது இக்காலத்து பாடுகள் இனி என்னிடத்துல வெளிப்பட போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல, எனக்கு மேலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, இதையெல்லாம் நினைச்சு நான் கவலைப்பட மாட்டேன், ஆண்டவரை நான் துதிப்பேன், ஆராதிப்பேன், தொழுது கொள்ளுவேன்னு என் மனசு புரிஞ்சுக்கிச்சுன்னா அது ஆனந்த பலி. கல்யாண வீட்டுக்கு எப்படி போவோம்? பட்டுப்புடவை கட்டிட்டு, என்னம்மா அந்த ஜுவல் போடுறவங்கன்னா இருக்கிற நகையெல்லாம் போட்டுட்டு கல்யாணம் பொண்ணு யாருன்னு தெரியாத அளவுக்கு போவோம். துக்க வீட்டுக்கு எப்படி போவோம்? அந்த அளவு ஆடம்பரமாக போக மாட்டோம். ஏன்னா அங்கே போய் சொந்தக்காரங்களை பார்த்து கட்டி பிடிச்சி சந்தோஷமா விசாரிக்க போறதில்ல, அங்கே அழுக போகிறோம். என் ஆண்டவர் சமூகத்துக்கு நான் எப்படி வர்றேன்? துக்கம் இருக்கு, எல்லாருக்கும் துக்கம் இருக்கு. எல்லாவற்றையும் ஒரு பக்கம் வைத்து விட்டு நான் ஆனந்த பலி செலுத்துவேன், துதியின் ஆடை நான் அணிஞ்சு கொள்ளுவேன். ஏன் தெரியுமா? நான் இப்படி இருக்கிறதுக்கு என்ன ஆண்டவர் அழைக்கல, அழுது கொண்டே இருக்கிறதுக்கு என்ன ஆண்டவர் அழைக்கல, பலவீனப்பட்டு பலவீனப்பட்டு என் சரீரம் போகணும் அதற்காக ஆண்டவர் என்னை அழைக்கல. என் அழைப்பிற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. என்ன தெரியுமா ஆண்டவர் சொல்றாரு? நான் அழுதுட்டே இருக்கணுமா? நான் துக்கப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா? புலம்பல் எத்தனை அதிகாரம் இருக்கு? 6. சங்கீதம் துதி ஆராதனை எத்தனை இருக்குது? 150. துதி பெருக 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 இந்த புலம்பல் சின்னதாயிடும். நம்ம என்ன பண்றோம்? சர்ச்சுக்கு வந்ததுல இருந்து புலம்பி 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 துதிக்கிறதுக்கே நேரம் இல்லை, அழுது முடிச்சுட்டு போயிடுறோம். உழுந்தாலும் ஆண்டவர் மடியில தான் உழுந்து அழுகணும். அதை காட்டிலும் ஒரு ஆனந்த பலியை ஆண்டவர் ஏறெடுக்கிறார், ஏறெடுக்க விரும்புகிறார். அதுதான் அவரை பற்றி அறிந்து கொள்ளுகிறது, மனம் புதிதாகுகிற அனுபவம். அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என் சிந்தைகள் ஆண்டவருக்கு நேராக திசை திருப்பப்படுவது அதுதான். இப்ப சொல்லாமா? ஒரே தடவை சொல்லிட்டு வசனத்துக்குள்ள போலாமா? புலம்பலுக்கு பதில் ஆனந்தமே, இன்று ஆனந்தம். புலம்பலுக்கு பதில் ஆனந்தமே, இன்று ஒடுங்கி போற ஆவி ஓடி போச்சு, இன்று உற்சாக ஆவி வந்தாச்சு. ஒடுங்கி போற ஆவி ஓடி போச்சு, இன்று உற்சாக ஆவி வந்தாச்சு. சந்தோஷமாய் துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம். துயரம், ஓ எல்லா துக்கங்கள் வேதனைகள் மறக்கப்படுகிற ஸ்தலம் என ஆண்டவருடைய ஸ்தலம். அனைத்தும் மறந்திருப்போம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து தூயவருக்குள்ளே நான் மகிழ்ந்திருப்பேன். இன்னும் ஒரு விஷயம் சொல்லலாமா? துதி நாடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம், தூயவரில் மகிழ்ந்திருப்போம். அல்லேலூயா. இன்னைக்கு என்னெல்லாம் துக்கம் இருக்கோ, என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ, மறக்க முடியுமானா கஷ்டம்தான். ஆனா சொல்லணும், வாயை திறந்து உங்க மேல வைக்கிறேன் ஆண்டவரே, நான் கவலையே பட மாட்டேன் ஆண்டவரே. ஒரு பாட்டி தலை மேல பெரிய விறகு மூட்டை எல்லாம் வச்சுட்டு நடந்து போயிட்டே இருந்தாங்களாம் வெயில்ல. ஒரு தம்பி வந்து ஒரு மாட்டு வண்டியில போனாராம். பாட்டி இவ்வளவு வெயிட்டை தூக்கிட்டு இருக்கிறாங்களே, பாட்டி எங்க போனோம்? ஒரு குறிப்பிட்ட கிராமத்தை சொன்னான். நானும் அந்த கிராமத்துக்கு தான் போறேன், வண்டியில ஏறுங்க. பாட்டி சந்தோஷமா ஏறி உட்காந்துட்டாங்களாம். ஏறி உட்காந்துட்டு, எப்பா என்ன கனமா இருக்கு, என்ன கழுத்து வலிக்குது. ஏன் பாட்டி? திரும்பி பார்த்தா தலை மேல அந்த விறகு மூட்டையை வச்சுக்கிட்டே உட்காந்துருக்காங்களாம். ஏன் பாட்டி அதை இறக்கி வைக்க வேண்டியதானே, நீ எனக்கு மட்டும்தான் இடம் கொடுத்த, விறகு மூட்டைக்கு இடம் கொடுக்கலையே. அட பேதையான பாட்டி, உனக்கு இடம் கொடுத்தா இந்த விதையும் நீ என்ன பண்ணலாம், இறக்கி வச்சுக்கலாம். நம்ம ஆண்டவர் சமூகத்துக்கு வந்தாலும் சில நேரம் இறக்க முடியாத பாரங்கள் இருதயத்தை ஆழ்த்துகிறதா? நான் சொல்லுகிறேன், நான் வந்தடையத்தக்க கண்மலை என் ஆண்டவர் தான். அவர் மேலதான் நான் பாரங்களை வைக்கணும். ஒரு வசனத்தை நான் வாசிக்கலாமா? நாம் எல்லாரும் நமது வேதத்தை பவுல் ரோமபுரியாருக்கு எழுதுகிற அந்த நிருபத்திற்கு நேராக எடுத்துக்கொள்ளலாம். ரோமருக்கு எழுதின அந்த நிருபம் 12வது அதிகாரத்துல 2வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ரோமர் 12:2. படிக்கலாம்.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல்,
இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல்
தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
ஓகே, இங்கே ஒரு அழகான வார்த்தையை பவுலடியார் மேற்கோள் காட்டுகிறதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான ஒரு சித்தம். தேவனுக்கு ஒரு விருப்பம் இருக்கு. அதை அறிஞ்சு கொள்ளணும்னா I need special intelligence. எனக்கு ஒரு ஸ்பெஷல் இன்டெலிஜென்ஸ் வேணும். பகுத்தறியத்தக்கதான ஞானம் எனக்குள்ள வந்துருச்சுன்னா என் மனசு புதுசாகி நான் மறுரூபமாக்கப்படுவேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.